வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்டிகள் நாற்பத்தஞ்சு நாட்டிகள் வருங்க. நாற்பத்தஞ்சு நாட்டிகள் கடலில் வந்து ட்ராவல் பண்ணி இந்த ஒரு கப்பலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக அதாங்க உண்மை. ஆனால் கப்பலை வந்து சுற்றி பார்க்க போகலைங்க. அந்த கப்பலில் கப்பலோட வெளிச்சத்தில் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னுங்கிற தகவல் தெரிஞ்சு நம்மளும் போய் அந்த மீனை பிடிக்கணும் அப்படின்னுங்கிறதுக்காக இன்றைக்கி வெகு தூரம் பயணம் பண்ணி இந்த கப்பலை வந்து சேர்ந்துருக்கோம். இந்த கப்பல் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம கடலூர் ஹார்பருக்கு நேர் மேலாக கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாட்டிக்கல் மைல் தொலைவில் கடலுக்கு நடுவில் நிலத்துல ஆங்கர் போட்டிருக்காங்க. இதோட வந்து கடலோட ஆழம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப அதிகம். ஆனால் அவ்வளோ ஆழத்துலேயும் கீழே வந்து ஏதோ ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அதாவது பெட்ரோலோ டீசலோ ஹெரோசினோ எடுக்கிறாங்க அப்படின்னுங்கிறது மாதிரி தகவல். அது என்னன்னு நம்மளுக்கு தெரியலங்க. நமக்கு தேவை அந்த கப்பலை வச்சு நம்ம அந்த கப்பலோட வெளிச்சத்தில் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னுங்கிற சே தகவல் தெரிஞ்சதுனால நம்ம இன்றைக்கி அந்த மீனை பிடிக்கிறதுக்காக நம்மளும் இங்கே வந்திருக்கோங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி கப்பலை வந்து சேர்ந்தடைஞ்ச டைமு அஞ்சு மணிங்க. அஞ்சு மணிக்கு வந்ததுனால இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொழில் வந்து நைட்டில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கப்பலில் ஒரு சில ஃபைபர் படகு, இதுக்கு முத நாள் வந்த ஃபைபர் படகுலாம் ஓடு கவுரு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
கீழே ஒன்று நீட்டிகிட்டு இருக்கு, அதுதான் நெருப்பு எரியுது.
அதாவது பகலில் மீன் பிடிக்கிற மா இது ஓடு கவுரு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் இழுக்கலாம் அப்படின்னு இழுத்தப்ப நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு மீன் கிடச்சிச்சு. ஆனால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கப்பலை தெளிவாக பார்க்கலாமா? இந்த கப்பல் தாங்க இது. வந்து இப்போ நீங்கள் பகலில் பாருங்கள். இதே கப்பலை இன்னும் கொஞ்சம் நேரம் இருட்டினதுக்கு பிறகு நைட்லேயுமே காமிக்கிறேங்க. இந்த தொழில் வந்து நைட்டு ஆறு மணிலேருந்து விடியறது விடிஞ்சு ஆறு மணி வரையும் நாங்கள் வந்து இந்த கப்பலில் மீன் பிடிப்போம். இந்த மீன் எப்படி வருது அப்படின்னா இந்த கப்பலில் இப்போ நீங்கள் பார்த்தாலே பகல்லையே எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, நைட்டில் வந்து இன்னுமே ரொம்ப பிரம்மாண்டமான வெளிச்சம் இருக்குங்க. அந்த வெளிச்சம் கடலுக்கு அடியில் மின்னி, அதாவது எப்படின்னா பிரதிபலித்து அந்த வெளிச்சத்தை வெளிச்சத்துக்கு வந்து மீன் நிறைய அந்த இடத்துல வந்து சேருது. அந்த சேர்ற மீனை நாங்கள் தூண்டில்ல எந்த ஒரு இரையும் இல்லாமல் ஜிகுனா பேப்பர், அதாவது நாங்கள் வந்து அதை வந்து பஞ்சு தலப்பு அப்படின்னு சொல்லுவோம், ஜிகுனா மாதிரி இருக்கும். அதை தூண்டில் நினச்சி அதை இறையாக நினச்சி வந்து பிடிக்க வர்ற மீன் வந்து மாற்ற மாதிரி செட்டிங்கில் நாங்கள் வந்து இந்த கயிறை இந்த தொழிலை பார்க்குறோம். இந்த தொழில் வந்து ஆட்டுக்கவுர் தொழில்னு தான் சொல்லுவோம். ஆட்டுக்கவுர் கேரை பிடிக்கிறது. அஞ்சு கிலோவிலேருந்து பத்து கிலோ மீன் வரையும் கேரை கிடைக்கும். சின்ன மீனுமே கிடைக்கும். ஒரு கிலோ மீன்லேருந்து பத்து கிலோ மீன் வரையும் எல்லா மீனுமே கிடைக்கும். இப்போ அந்த மீனை எப்படி பா பிடிக்கிறாங்க அப்படின்னுங்கிறத தெளிவாக பார்ப்போமா?
நம்மளுக்கு பக்கத்தில் நம்ம மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு கணக்கான போட்டு இந்த கப்பலுக்கு இந்த சைடும் சரி, கப்பலுக்கு அந்த சைடும் சரி போட்டு நிறையவே இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நைட் ஆகிறதுனால சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ படகு இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கப்பல் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ சிறப்பாக, அதோட வெளிச்சத்தை மட்டும் பாருங்களேன். இந்த வெளிச்சம் மட்டும்தான் இந்த கப்பலில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது இல்லைங்க. கப்பலோட பின் சைடு ஒரு கம்பி ஒன்று நீட்டிக்கிட்டு இருக்கா. இதை நான் நாளைக்கு காலையில் பகலில் தெளிவாக காமிக்கிறேன். அந்த கப்பலில் மூணு நம்ம கேஸ் ஸ்டவ் மாதிரி கிட்டத்தட்ட இரநூறு ஐநூறு மடங்கு அதிக பவர் உள்ள கேஸ் மாதிரி அதில் வந்து தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த தீ எரிஞ்சிச்சு அப்படின்னா மீன் நிறையவே கிடைக்கும். இப்போ இந்த போட்டில் ஆட்டுக்கவரில் மீன் கிடைச்சிருக்கு. அந்த மீனை எப்படி பத்துறாங்க, எப்படி ஏற்றுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நீங்களே பாருங்கள். இப்போ இந்த கே கேரை மீன் பிடிச்சதை ரொம்பவே தெளிவாக பார்த்துருக்கீங்க. இப்படி தாங்க ஒரு படகுல இரண்டு ரெண்டே கவுரு தாங்க ஜிகினா கவுரு இறக்க முடியும். இந்த கவுரு இறக்க முடியும். ஏன்னா வந்து அதுக்கு மேலே இறக்கணும் அப்படின்னா கயிறு வந்து நம்ம அதிகமாக மாட்டிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கயிறு இறக்குறதுல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக இரநூறு கிலோ வரையும் இந்த கேரை மீன் பிடிப்போம். நைட்டு ஃபுல்லாக ரெண்டு பேர், ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு பேர் துணை துணை ஆள் வேணும். ஏன்னா அந்த மீனை தூக்கிறதுலேருந்து மீனை அந்த தூண்டியில் வந்து மீனைலேருந்து தனியாக எடுக்கிறது வரையுமே அதுக்கு வந்து துணைக்கு ஆள் வேணுங்க. அதனால் வந்து அது அப்படி நம்ம மீனை பிடிக்கிறதுனால லைட்டாக கூட கொஞ்சம் கூட தூக்கம் இல்லாமல் மீனை வந்து இந்த மாதிரி தாங்க பிடிச்சிக்கிட்டு இருப்போம்.
இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு காற்று அதிகமாகிற மாதிரி ஒரு சில இதாகிடுச்சு. மொபைலை வெளியே வைக்கவே முடியாது, போட்டே தூக்கி பெரட்டிடுமா அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃபோனை உள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் நம்ம உயிரை காப்பாற்றிக்கிட்டால் போதும்னு அந்த அளவுக்கு காற்று கடல் அதிகமாகிடுச்சிங்க. இந்த காற்று கடல் என்றைக்கு அதிகமானுச்சுன்னா, இங்கே தொழில் பார்க்குறவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பத்தாம் தேதி வந்து இங்கே காற்று ரொம்ப அதிகமாகிடுச்சிங்க. பத்தாம் தேதி விடியற் காலையெல்லாம் ரொம்ப அதிகம் காற்று. பா பயந்துட்டோங்க. இப்போ எல்லாருமே வந்து கயிறு இறக்காமல் கொஞ்ச நேரம் அந்த காற்றுலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் அந்த கயிற்றை வந்து சீக்கிரம் வர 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 வரன்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம். காற்று உங்களுக்கு தெரியாதுங்க, காற்று வந்து குன்னோட மேலே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இருள் மேகம் வச்சு இருள் மேலே காற்று வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து காற்று ரொம்ப ஹெவியாக எடுக்கும். ஒன்று புயல் இந்த மாதிரி வந்து அடிக்கும் போது தான் அந்த மாதிரி வரும். சின்ன புயல் தாங்க, அப்படி அப்படி அடிச்சிருச்சு இந்த காற்று. அப்படி நம்ம வந்து அந்த காற்றுக்காக இந்த கப்பலோட ஒதுக்கில் போயிட்டு காற்று நம்ம மேலே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கப்பலோட ஒதுக்கில் போய் போய் ஒதுக்கி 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 பிடிச்சோம். அப்படி பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த பாருங்களேன், கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்களா, நல்லா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இந்த கப்பலை நைட் டைமில் பார்க்குற சுகமே உண்மையாகவே தனி தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கப்பலில் வெளிச்சம். இவ்வளோ வெளிச்சத்துக்கு எவ்வளோ ஜென்ரேட்ரு, எவ்வளோ ஜென்ரேட்டர்லேருந்து கவர் கரண்ட்டு, எவ்வளோ கரண்ட்டு எடுத்து எவ்வளோ யூஸ் ஆகிட்ருக்கும். இப்போ நினச்சாலே நாங்கள் எங்கள் போட்டில் ரெண்டு லைட்டு யூஸ் பண்ணுவோங்க. ரெண்டு லைட்டுக்கு நாங்கள் பேட்ரி வச்சு யூஸ் பண்ணுவோம். டைனமோ இல்லாமல் பேட்ரி மட்டும் யூஸ் பண்ணுவோம். ரெண்டு லைட்டு போட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கே மூணு நா மூணு கடலுக்கு ஒரு தடவை நம்ம வந்து அதை இது பண்ணுற மாதிரி இருக்கும், சார்ஜ் போடுற மாதிரி. அதெல்லாம் நினைக்கும் போது எப்பா கப்பலில் ரொம்ப ஹெவி கிரேட்டு தாங்க. இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக தொழிலை முடிச்சுட்டு பகல் டைமில் இந்த கப்பலில் மேக்ஸிமம் கப்பலில் பின்னாடி ஏதாவது அணைக்கிறதுக்கு போட்டை வந்து கட்டி போடுறதுக்கு இடம் இருந்தோம் அப்படின்னா, இடம் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே கட்டி போட்டுட்டு பின்னாடி இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கப்பலோட பின்னாடி இருக்கிறது எல்லாமே ஃபைபர் போட்டு தான். நம்ம வந்திருக்க போட்டு மாதிரி சுசுகி போட்டு தான். இந்த கப்பலோட பேர் வந்து திருபாய் டீப் வாட்டர் கேஜி ஒன் அப்படின்னுங்கிற பேர் போட்டிருக்கு. இந்த கப்பல் மட்டும்தான் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த கப்பலுக்கு துணை கப்பல் அப்படின்னுங்கிற ஒரு கப்பலும் இருக்குங்க. இந்த அந்த கப்பல் வந்து அப்படியே இந்த கப்பலை போட்டுட்டு சுற்றிலும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
கொஞ்சமே தட்டவே மாட்டேது. மதுக்கு ஆளுல ரெண்டு மூணு பேர் மடக்கி மடக்கி படுக்கிறாங்க.
அது வந்து இதை விட சின்ன கப்பல், அந்த ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கப்பலில் கட்டி போட்டதுக்கு பிறகு அப்படியே நம்ம நைட்டு ஃபுல்லாக எந்த அளவுக்கு தூங்கலையோ அந்த அளவுக்கு தூக்கம் பகலில் வருங்க. பகலில் வந்து எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பந்தலை போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்து அப்பா அப்போ தூங்குற தூக்கம் இருக்குமே, வெயிலெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாதுங்க. நைட்டு ஃபுல்லாக கண்ணை முழிச்சு கண்ணெல்லாம் செவந்து போய் வெயிலெல்லாம் தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு தூக்கம் வருங்க.
அப்படி தூங்கிக்கிட்டே இருந்தோம். தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து நம்ம பக்கத்தில் அந்த ரோந்து கப்பல் இருப்பாங்கள்ல, அந்த ரோந்து கப்பல் வந்து ரவுண்டு வந்தாங்க. அதையுமே நம்ம பார்த்தோம். இந்த இது வந்து அந்த பெரிய கப்பல். பெரிய கப்பல்லேருந்து இப்போ நம்ம பாராசூட் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் தூரம் வந்துருச்சு. இதுதாங்க அந்த இப்போ அந்த ரவுண்ட்ஸு வர்ற கப்பல். கப்பலோட பாதுகாப்புக்கும் கப்பலுக்கு தேவையான அந்த இதுவும் வைக்கிறதுக்காக. இப்போ கப்பலோட பின்னாடி வந்து இதுதாங்க அந்த நெருப்பு வர்ற நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்னு சொன்னோமா நைட்டில், அதுதாங்க இது. கப்பல்லேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு அதை நீட்டி வச்சு அதுலேருந்து நெருப்பு வர்ற மாதிரி செட்டிங்கில் வச்சுருக்காங்க கப்பலை. இதுலேருந்து இவ்வளோ தூரம் வச்சு அதுலேருந்து கேஸ் லைன் வந்து கேஸ் லைன்லேருந்து நெருப்பு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இதுதாங்க அந்த ரோந்துக்கு வர்ற இன்னொரு கப்பல். இந்த கப்பலுக்கு தேவையான பொருட்கள் வந்து இதில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய டைம் நைட் டைமில் வந்து சைடில் பிடிச்சி பிடிச்சி இதில் இருந்து ஏதோ கண்டெய்னர் கண்டெய்னராக தூக்கி அந்த அந்த கப்பல்லையும் வைக்கிறாங்க. அந்த கப்பல்லேருந்து இதுலேயுமே இறக்கி வைக்கிறாங்க. அப்போ அந்த கப்பலுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த இந்த கப்பலில் உள்ளே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொழில் பார்க்குற மெத்தட் வந்து கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் தொழில் பார்க்குறத உங்கள்கிட்ட நிறைய சொல்கிறதுக்கு நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திடீர்னு க போட்டுக்கு பக்கத்தில் வந்து மீன் மாப்புன்னு சொல்லுவோம். மீன் மாப்புனா இது வந்து மேலே கிளாத்தி, பிளாச்சை இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் வந்து ஆழ்கடலில் உள்ள மீன்கள் மீன் வந்து மேலே வந்து நிறைய மேய ஆரம்பிச்சிருச்சு. அதையும் சரி அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அப்படியே இந்த வீடியோவை என் பண்ணிக்கிட்டு, வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுவீங்க அப்படின்னுங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன்.